தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் ஒரு nayanar. இந்த nayanar பேரு pukal chola nayanar அப்படின்னு பார்த்தோம். உறையூரை தலைமையகமாக கொண்டு ஆண்டு வந்த மன்னன். அவ்வப்போது கப்பம் வசூலிப்பதற்காக தனது கேம்ப் என்ன பண்ணுவான், மற்ற இடங்களுக்கு மாற்றுவான். ஒரு முறை அதுபோல கரூருக்கு வரான். கரூருங்கிறத கருவூர் அப்படின்னு சொல்லுவோம். அதான் இன்னைக்கு கரூர்னு பேரு. கருவூருக்கு மாற்றுகிறான் சில காலத்திற்கு. அப்படின்னா என்ன, ராஜாவோட அரச சபை, மந்திரிகள், படைகள் அத்தனையும் இங்க இடம் பெயர்ந்துடும். எல்லாமே இங்க வந்துடும். இங்கிருந்தா ராஜ்ய பரிபாலனை நடக்கும். இந்த கரூர்ல ஒரு அத்தானி மண்டபத்துல குலுவிற்றிருக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா கப்பம் வசூலிப்பதற்காக. இந்த கரூர் அப்படிங்கிறது கொங்கு தேசம்னு சொல்லுவோம், இன்னைக்கும் சொல்லுவோம். அன்னைக்கு இந்த பகுதியை சுற்றி இருந்த கொங்கு தேச சிற்றரசர்களும் இந்த பகுதிக்கு மேற்கு திசையில் இருக்கிற பல நாட்டு அரசர்களும் அவர்கள் கப்பத்தை கட்டணும்னா கரூருக்கு வர்றது ஈஸி, சுலபம். உறையூருக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால என்ன பண்ணுவான், கொஞ்சம் பக்கத்து, இப்போ நமக்கே ஒரு பணம் வரணும்னு வச்சுங்களேன், யாரோ ஒருத்தருக்கு நம்ம எப்பயோ பணம் கொடுத்தோம், அவர் நமக்கு பணம் கொடுக்குறேங்கிறார், திரும்ப ரிட்டர்ன் பண்ண போறார். சார் நான் உங்கள் இடத்துக்கு வந்து கொடுக்க முடியல, ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கலாம், நான் வர முடியல அப்படின்னு நானே வந்து வாங்கிக்கிறேனே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நமக்கு வர வேண்டிய பணம். அது போல இந்த ராஜா பார்த்தீங்கன்னா pukal chola nayanar, நீ கஷ்டப்பட்டு வந்து எங்கே கொடுக்க போற, நானே வரேன் உன் இடத்துக்கு, நீ இங்கே வந்து கொடுத்துட்டு போயிடு, உன் கப்பத்தை இங்கே கொடு அப்படின்னு சொல்லி இடத்த மாத்துற. அப்படிதான் கரூருக்கு போயிருக்கார். அங்கே இருக்கக்கூடிய சிற்றரசர்கள், சுற்றி இருக்கக்கூடிய மன்னர்கள் யாரெல்லாம் இந்த புகழ்ச்சோழனுக்கு கப்பம் கட்ட வேண்டுமோ அங்க வந்து கப்பத்தை கொடுக்கறாங்க. என்ன உண்டோ கொடுக்கறாங்க. பொண்ணு பொருள் எல்லாம் குமியுது. அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறான் புகழ்ச்சோழன்? சிவாலய திருப்பணிகளுக்கு தான் பண்ண போறான், நல்ல காரியங்களுக்கு தான் செய்ய போறான். பொண்ணு பொருள்லாம் குமியிறது. அப்ப கேட்கறான் ஒரு நாளைக்கு ராஜா அமைச்சர்கிட்ட கேட்கறான், எல்லா சிற்றரசர்களும் நமக்கு கப்பம் கட்ட வேண்டியதை கட்டியாச்சா? ராஜா கேட்கிறான் புகழ்ச்சோழன். இப்ப அமைச்சர் சொல்றார், மன்னா அதிகன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் மலைகள் சூழ இருக்கின்ற பகுதியில கோட்டை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
அவனுக்கு தகவல் அனுப்பிச்சு இன்னும் அவன் வந்து நமக்கு கப்பம் கட்டலை, அவன் ஒத்தந்தான் பாக்கி அப்படிங்கிற. இதெல்லாம் ராஜாவுக்கு கோபத்தை வரவழைக்கும். கொடுக்க வேண்டிய ஒருத்தன் கொடுக்கலன்னா போய் ஒரு நாலு சாத்து சாத்து வாங்கிட்டு வா அப்படிம்பா. ராஜாவை சும்மாவ அந்த ஆசனத்தில் உட்காந்தாச்சுன்னா ராஜா, வெளியில வந்தாச்சுன்னா சிவனடியா. என்ன சொல்றார் மந்திரிக்கு சொல்றாராம், உடனே நம்ம படையோட புறப்பட்டு போங்க, அவனை வீழ்த்திட்டு அவன் நாட்டில் இருக்கிறதெல்லாம் கவர்ந்து கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறான். யாரு? புகழ்ச்சோழன். ராஜான்னு பார்த்தா அப்படிதான். எப்ப படை எடுத்து போவாங்க, எப்ப நம்ம நாட்டில் போர் தொடுத்து வருவாங்க, எப்ப நம்மளை காலி பண்ணுவாங்க, ஒண்ணுமே சொல்ல முடியாது அந்த காலத்துல. ஆகதான் என்ன பண்ணுவாங்க, ராஜாக்கள்லாம் ஒற்றன் வச்சிருப்பாங்க. ஒற்றன், அந்த ஒற்றன் பல பகுதியிலும் சுற்றின்னு இருப்பான். இதான அங்கிருந்து படை தொடுத்து வரப்போறாங்கன்னு தகவல் தெரிஞ்சா உடனே வந்து ராஜா சொல்லுவான், ராஜா அவன் படையை திரட்டி கொண்டிருக்கிறான், இன்னும் ஒரு வாரத்துல வந்துருவான், நீங்க உஷாரா இருங்க சொல்லுவான். அது ஒற்றனுடைய வேலை. இன்னைக்கெல்லாம் நமக்கு எவ்வளோ வசதிகள் இருக்கு. ஒரு நாட்டில் பக்கத்து நாடு எப்படி இருக்கலாம், சேட்டலைட்லாம் இருக்கு. நம்ம எவ்வளவோ கண்காணிப்புகள் இன்னைக்கு பண்றோம். அன்னைக்கு ஒன்றும் கிடையாது. இவன் என்ன பண்றான், கோட்டையில ஒரு மலைக்கு மேல கோட்டை, அதுல இருக்கான் அந்த அதிகன் அப்படிங்கிற மாதிரி இருக்கான். அவன் பேரே அதிகன்னு பேரு, சிற்றரசன். நீங்க போங்க அப்படின்னு ராஜா சொன்ன உடனே மந்திரி என்ன பண்றார், படைகளை திரட்டுண்டு தளபதிகளை அழைத்து கொண்டு அங்க போறார். அதிகன் இருக்கிற இடத்துக்கு போறார். இந்த ஒற்றன் சொன்ன பாத்தீங்களா, இந்த அதிகனுடைய ஒற்றன் ஒருத்தன் அவனுக்கு தகவல் சொல்லிட்டான் ராஜாட்ட போய், இது போல புகழ்ச்சோழனுடைய படைகள் புறப்பட்டு வருகின்றன, நம்ம நாட்டை நிர்மூலம் செய்ய போகிறார்கள், அதனால் உனக்கு ஆபத்து மன்னான்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்றான், அதிகன் வருகின்ற படை பெரும் படை, இந்த பெரும் படையை நம்மால எதிர்த்து போரிட முடியாது அப்படின்னு அவன் கணிச்சு என்ன பண்றான், அதிகன் என்ன பண்றான், எஸ்கேப் ஆயிடுறான், தப்பிச்சுடுறான். தனது கோட்டையிலிருந்து ஏதோ ஒரு மலைகளுக்குள்ள புகுந்து ஒரு இடத்தில் மறைந்து கொள்கிறான். அந்த காலத்துல அப்படிதெல்லாம் நடக்கும். அதாவது எதிரியோட வலிமை அறிந்து நம்ம போருக்கு போகணும், ரொம்ப முக்கியமானது. நம்ம யார்கிட்ட வேணாலும் சண்டைக்கு போடுவோமா?
யார்கிட்ட வேணாலும் சண்டைக்கு போயிடுவோமா? இல்லை, இவனை ரெண்டுல ஒன்று பார்க்கலாம், இவன் சோப்புலாங்கின்னு தெரிஞ்சாதான் நம்ம அவன்கிட்ட போவோம். இவன் நம்மளை விட பலசாலின்னு தெரிஞ்சா நம்ம போக மாட்டோம், ஒதுங்கிடுவோம். அதிகனுக்கு தெரியறது, புகழ்ச்சோழனுடைய படைகள் நம்மை விட வலிமை வாய்ந்தவை, நம்ம சிக்கினா சின்ன பின்னமாயிடுவோம், அதனால நம்ம தப்பிச்சுருவனும் தப்பி போறான். இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.